ஒரு வெயிட் போய்க்கலாம், சும்மா போயிட்டு
ஏய் டேய் டேய், விஷப்பரிச்செல்லாம் வேணாம், நான் இறங்கவே செஞ்சிடுறேன். நான் இறங்கவே என்னடா அப்பளது ஏதோ மாட்டிக்கிட்டே.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்டார்டிங்கில் அட்வென்ச்சராக தான் வந்து நிப்பாட்டியிருக்கேன் வண்டி. என் ஃப்ரெண்டு சொல்கிறான், ஐயோ ஏன்டா இது தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சுங்க கீழே. ஆனால் கீழே சரியான பள்ளத்தாக்கு தான். ஸோ இருந்தாலும் நான் கொஞ்சம் சேஃப்டியாக தான் பண்ணியிருக்கேன், நீங்களும் அது மாதிரிலாம் பண்ணிட வேண்டாம். ஓகே, ஸோ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாரோட கேப் ரோடு அப்படின்னு சொல்கிற ஒரு இதில் தான் போக போகிறோம். ஸோ மேக்ஸிமம் டூருக்கு வரவங்களாம் அந்த ரோட்டில் பயணிக்காமல் போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு காட்டு பகுதியில் இவ்வளோ பெரிய ஒரு ரோடா இவ்வளோ அகலப்படுத்தி அதை பார்க்க ஓட்டுறது சூப்பராக இருக்குங்க. அதுவும் பைக்கர்ஸுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த ஒரு மலைப்பகுதியில் இவ்வளோ ஸ்பீடாக போய் நம்ம அழகாக பண்ண முடியுதா அப்படின்றக்காண்டியே இந்த ரோட்டில் போவாங்க. இப்போ வந்து டிராஃபிக்காக இருக்குது இந்த இடத்துல. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா அந்த கேப் ரோடு உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துட்டே வாங்க, அப்படி ரசிச்சுக்கிட்டே வாங்க, சைடு வியூலாம் பார்த்து. ஸோ இன்றைக்கி வந்து கரெக்டாக சனிக்கிழமை சாயந்தரம்னால கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, எல்லாம் கிளம்பி வந்ததுனால. ஸோ யாருனாலும் பார்த்தீங்கன்னா கார்னால தாங்க. கார் நிறைய வாங்கி போட்டாங்க போல், எல்லாம் கார் தான். பைக்லேயே நான் நான் ஒரு ஆள் தான் போய்க்கிறீங்க, ரொம்ப கூட பைக்கர்ஸ் ரொம்ப கம்மி. இப்போ எல்லாருமே சேஃப்டியாக வரக்காண்டி கார் தான். காரணம் என்னென்னா மலை சரிவுலேருந்து பாதுகாக்கிறதுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல அதிகமாக மலை சரிவு நடந்துகிட்டே இருக்கும், அதனால அவங்க சேஃப்டிக்கு அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து பைக்கில் வந்து அது ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வர்ற நேரம். ஓகே, இருந்தாலும் பெஸ்ட்டாக இந்த ரைடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போய்கிட்டே இருக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கேப் ரோடு வந்துடும். பட் இங்கிட்டு க்ரௌடாக இருக்கிறதுனால என்னால் மென்ஷன் பண்ண முடியல. ஸோ போலீஸும் அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கு கரெக்டாக இடம் கிடைக்கல. ஸோ லாஸ்ட்டாக ஒரு இடம் விட்டுருக்காப்புல. ஓகேங்க. ஸோ இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த கேப் ரோடு லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரோட்டில் என்ன பெனிஃபிட்ன்றது நீங்களே பாருங்கள். நான் ஓட்டும் போதே உங்களுக்கே தெரியும், நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போனாலுமே அந்த அளவுக்கு நல்லா ரொம்ப அகலப்படுத்தியிருக்காங்க. அதுதான் இதில் வந்து மேட்ரு. மிச்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பஸ்ஸு வந்துச்சுன்னா டிராஃபிக்கே ஆயிரும். இந்த இடத்துல அதெல்லாம் நடக்காது. ஒரே நேரத்தில் அந்த ஒரு இதுலேயே வந்து ரெண்டு கார் போகிற அளவுக்குலாம் வசதி. பார்த்தீங்களா, கேப் ரோடுனா இப்படி இருக்கணுங்க. அதுவும் மலைப்பகுதியில் இப்படி போட்டிருக்கிறது ஒரு பெரிய ஒரு இதுன்னு சொல்லலாம். சரிங்களா, இதை வந்து காஷ்மீரோட இன்னொரு ஒரு பாகம் அப்படின்ற மாதிரி மூணாரை வந்து சொல்லுவாங்க.
ஸோ நான் போன வீடியோவிலே இதில் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அப்படியா அந்த அளவுக்கு இருக்கான்னா உண்மை தான். ரொம்ப கூலிங் டயத்தில் வந்தீங்கன்னா பயங்கர மிஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பண்ணி பைக்கில் போய்க்கிட்டு இருக்கும்போது சைடு ஃபுல்லாக மிஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ கே கேமராவில் தான் அந்த கேப்சர் பண்ண மாட்டேங்குது ஒழிய சைட்லாம் பார்க்கும்போது எனக்கே அப்போக்கப்போ சைடில் பார்ப்பேன், ஃப்ரெண்டு டே நேராக பார்த்து விட்டு நேராக பார்த்து விட்டேன்னா கண் வந்து அந்த பக்கம் தான் போகுது அந்த நேச்சுரலை பற்றி பார்க்குறதுக்கே. ஸோ அதனால் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு அதெல்லாம் பார்த்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் பைக் ஓட்ட ஆரம்பிச்சு. ஏன்னா சைடு நான் பார்க்க பார்க்க நம்ம ஓட்டுறது இங்கே கவனம் சிதறிடும் இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்து கரெக்டாக ப்ராப்பராக ஓட்டணும். நீங்களும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல சைடில் பார்த்து ஓட்டிடாதீங்க. ஏன்னா ரொம்ப இந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக வருவாங்க. நம்ம தான் கேர்ஃபுல்லாக போகிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஃப்ரெண்டு கையில் கேமரா கொடுத்துட்டு நல்லா ஆட்றாப்புல. ஸோ பைக்குக்கு மேலே தூக்க சொல்லிட்டேன், கிம்பில் பிடிச்சி மேலே தூக்குறாப்புல. ஸோ லாஸ்ட் லாங் வியூலாம் பார்க்குறக்காக இந்த மாதிரி ஷாட் எடுக்கிறேன். ஸோ என்னோடய கோப்ரோ வந்து ஹெல்மெட்டில் மாட்டியிருந்தேன்னா கொஞ்சம் ஸ்டெபிலைசேஷனாக இருந்திருக்கும். ஸோ இதில் இருந்துக்கிறனால ஓகே தான். ஸோ அவன் எடுக்கிற ஸ்டைலில் எடுத்து வரட்டும், நம்ம அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா ஆட்றாப்புல. ஆனால் மேகங்கள்லாம் பக்கத்தில் இருக்க மாதிரி தாங்க இருக்குது. இது நான் வியூவாக இது ஸ்பீச்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கண்டிப்பாக இந்த டைமில் இந்த மாதத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரோடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஏர்பின் பெட்டு மாதிரி இருக்குங்க பாருங்கள். ஆனால் ரோடு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. கொஞ்சம் கூட பைபாஸ் ரோடு கூட தோத்துரும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த ரோடு வந்து எல்லோரும் ரசித்து பார்த்து இந்த பக்கம்லாம் அதிகமாக ரோட்டில் வந்து பஸ்ஸுலாம் போ பார்ப்பீங்க. ஓகே, அவர் நல்லா தான் எடுக்கிறாப்புல, பேக் வியூவில் எடுக்கிறாப்புல, இன்னும் கொஞ்சம் ஆட்டுறாப்புல. ஓகே ஓகேங்க, அப்படியே சைடெலாம் வியூவாக எடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ சைடை வியூவை ரசிச்சுட்டே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அப்போ இந்த தடவை கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் தெரிவிங்க. இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணிங்கன்னா, ரொம்ப லாங் டியூரேஷனாக வீடியோ போகிறனால என்னோடய வியூவர்ஸ் அதிகமாக பார்க்க மாட்டேங்கிறாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஸோ என் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த டியூரேஷன்லேயே போடுங்க, எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அப்போ தான் பார்க்கவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நேரம் டைம் எடுத்து பார்க்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி என்னோடய டியூரேஷனை குறைக்கிறதும் கூட்டுறதும் உங்கள் கையில் இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன். இன்னும் மூணாறு போயிட்டு இன்னும் அந்த ரெசார்ட்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகணுன்னு கூட தோணும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ரோடு, இதை நான் மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, காட்டை அழிக்காத, சின்னமாக போட்டுக்கோ, உனக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணு, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த இடம். ஸோ ஓகேங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஷூட் முடிச்சாச்சு. ஸோ நல்லாவே அமைஞ்சிருக்கு வீடியோவும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட பயங்கரமாக பார்க்கணும். வெயிட்டிங்கில் இருங்க. போயிட்டு வரேன். பாய்.